சின்ன திரையில கதிர் அப்படிங்கிற ரோல் மூலியமா மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்ற குமரன் தங்கராஜன் இப்போ வெள்ளித்திரையில குமர சம்பவம் அப்படிங்கிற படம் மூலியமா மக்கள் மத்தியில எவ்வளோ வரவேற்பை பெற்றுட்டு இருக்காரு, இந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்றேன். நான் ஸ்ருதி பாலசுப்ரமணியன்.
நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
யார் நீங்க?
சார், என் பேர் குமரன். நான் ஒரு ஃபிலிம் மேக்கர்.
என்ன ஃபிலிம் எடுத்தீங்க?
அவார்ட் வின்னிங் ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன் சார்.
என்ன அவார்டு?
டைட்டிலே அவார்ட் வின்னிங் தான்.
இப்போ என்ன, உனக்கு ப்ரொடியூசர் கிடைக்கல, அதானே உன் ப்ராப்ளம்.
நல்ல கதைக்கெல்லாம் ப்ரொடியூசர் கிடைக்கவே மாட்டாங்க மாமா. இது வேர்ல்டு ப்ராப்ளம்.
குமரன், GM Kumar, Ilango Kumaravel, பாலசரவணன்னு இன்னும் நிறைய பேரோட நடிப்பில் பாலாஜி வேணுகோபால் இயக்கத்தில் வெளியாகி இருக்கிற படம் தான் குமர சம்பவம். இந்த படத்தில் குமரன் ஒரு படம் எடுக்க ஆசைப்பட்டு நிறைய ப்ரொடியூசர்ஸை மீட் பண்ணுறாரு. ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கு அப்படியே பேரலாக இளங்கோ குமரவேல் ஒரு புரட்சியாளராக எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற ஒரு மனுஷனாக இருந்துட்டு வராரு. அவரை ஒரு நாள் யாரோ கொலை பண்ணிடுறாங்க. அதை யார் பண்ணா, எதுக்காக பண்ணாங்க, இளங்கோக்கும் குமரனுக்கும் என்ன சம்பந்தம், குமரன் கடைசியா படம் எடுத்தாரா, என்ன பண்ணாரு அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த படத்தோட கதை.
கதை முடிஞ்சாதானே இன்னொரு கதை ஆரம்பிக்கும். அதானே லைஃப்.
யோ, நீ ஏதோ சொல்ல வர, உயிரை வாங்காத. ஆடியன்ஸை ஹோல்ட் பண்றது டஃபியா.
உயிரோட இருக்கும்போதே செட்டில்மெண்ட் பண்ணிடணும் சார், இல்லாட்டி பின்னாடி பெரிய பிரச்சனை ஆயிடும்.
இந்த படத்தோட பாசிட்டிவ்னு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஹியூமர் தான். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எல்லா ஜோக்குமே மேக்ஸிமம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுன்னு தான் சொல்லணும். செகண்ட் மியூசிக், அச்சு ராஜாமணியோட மியூசிக் படத்தில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. Third of course actors and visuals ரெண்டுமே இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அடி பொண்ணாத்தா லைஃப் ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாத்தா, ஒதுங்கி நின்னா அனுபவம் தான், இறங்கி செஞ்சா சம்பவம் தான்.
நீங்க கமிட்டடா?
இல்லை, ஓமிட்டட். யாருமே கண்டுக்கலங்க.
நானா இருந்தா அந்த ஜோக்குக்காக வாயிலே சுட்டிருப்பேன் சார்.
இந்த படத்தோட ட்ராபேக்னு பார்த்தோன்னா எனக்கு எதுவும் பெருசாக தெரியல. மேபி இந்த காரணத்துக்காகவா இளங்கோவை கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு டிசப்பாயின்மெண்ட்டை பார்க்க முடிஞ்சுது. அதுவும் ஒன்றும் பெருசாக ஆடாலாம் இல்லை. மற்றபடி ஓவராலாக நல்லா சிரித்து லைட்டான ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா குமர சம்பவம் ஒரு நல்ல சாய்ஸாக தான் இருக்கும்.